Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து சிம்பிளான ஒரு கார சட்னி தான் பார்க்க போகிறோம். அது என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் தேவைப்படுதுன்னா, பெரிய வெங்காயம் ஒன்று ரஃப்பாக சாப் பண்ணிக்கோங்க. ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம், ஒரு அஞ்சு பல் பூண்டு, கொஞ்சம் கொத்தமல்லி தழை, ஒரு நாலு தக்காளி, கொஞ்சமாக தேங்காய், ஒரு நாலு டு அஞ்சு அளவுக்கு வரமிளகா. உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் கூட குறைச்சி போட்டுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இதை எப்படி சிம்பிளான கார சட்னி எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். ரோட் சைட் டேஸ்ட்டில் செம்ம காரமாக ஸ்பைஸியாக சூப்பராக இருக்கும். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காயட்டும். ஒரு two to three table spoon எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த சட்னி பார்த்திங்கன்னா தோசை இட்லிக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். ஓகே, எண்ணெய் காஞ்ச உடனே அதில் வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டுமே நல்லா போட்டுக்கோங்க. வெறும் சின்ன வெங்காயம் போட்டுமே செய்யலாம். நான் இன்றைக்கி ஒரே ஒரு பெரிய வெங்காயமும் சேர்த்துருக்கேன். அது கூடவே பூண்டும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரணும். ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் பக்கம் கலர் சேஞ்ச் ஆன உடனே அதில் வந்து நம் ஒரு நா அந்த வரமிளகா எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, நாலு டு அஞ்சு வரமிளகா, அதையும் சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம். மிளகா பார்த்திங்கன்னா கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நம்ம வணக்கிக்கணும். அடுத்து வந்து அது கூட தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியும் அதே மாதிரி நல்லா வணங்கி எல்லாமே நல்லா வெந்து வர வரைக்கும் நல்லா வணங்க விடலாம். நெக்ஸ்ட்டு அது கூடவே நம்ம கட் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க தேங்காய் போட்டுக்கலாம். நீங்கள் துருவியும் போட்டுக்கலாம். நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அது கூட வந்து கடைசியாக கொத்தமல்லி தழை, கொஞ்சம் கருவேப்பிலை தழை அதையுமே போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா ஃபுல்லாக நல்லா எல்லாமே ஒன்றோட ஒன்று கலந்து வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த பச்சை ஸ்மெல்லாம் வராது, நல்லாயிருக்கும் சட்னி நல்லா டேஸ்ட்டாக. இப்போ இந்த வதங்கினதை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம நல்லா கூல் டவுன் பண்ணிக்கலாம். நல்லா ஆறட்டும். அந்த சூடெல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம இதை மிக்சி மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி மிக்சி ஜார் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் நல்லா நைஸாக அரைச்சாச்சு. அதுக்கு தேவையான தாளிப்பு போட்டு தாளிச்சிட்டு சூடாக தோசை இல்லை இட்லி கூட நம்ம வச்சு சர்வ் பண்ணும்போது செம்ம டேஸ்டியாக இருக்கும். நல்லா ஸ்பைஸியாகவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.